S news Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இதய தெய்வம், புரட்சி தலைவி அம்மா என்று தொண்டர்களாலும் மக்களாலும் அழைக்கப்பட்ட திரு செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. ஜெயலலிதா இரும்பு பெண்மணிங்க, இந்தியாவின் இரும்பு பெண்மணி அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அரசியல்ல நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நல்லது பண்ணாங்களா கெட்டது பண்ணாங்களா, அதை பத்தி நம்ம இங்க பேச வரலங்க. ஆனா அவங்க இரும்பு பெண்மணி, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். என்ன காரணம், ஏன் இரும்பு பெண்மணி அப்படின்னா, ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வாழ்றது இன்னைக்கு சூழ்நிலை எவ்வளவோ கஷ்டமா இருக்குங்க. படிக்க போற இடத்துல பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, கல்யாணம் ஆகி போய் திருமணமாகி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் வீட்டுல பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. பெண்களால இன்னைக்கு சமாளிச்சு வர வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. ஒரு சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சமாளிச்சு வாழ்க்கையில முன்னேறிட்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு பெண்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு தந்தை இல்ல, அம்மாவும் சிறு வயதுல இறந்துட்டாங்க, பள்ளி படிப்பு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடுது, கல்லூரி படிப்பு தொடர முடியல. ஒரு சினிமாவில் நடிக்க வர்றாங்க, ஒரு 17-18 வயசுலேயே சினிமாவில் நடிக்க வந்துடுறாங்க. முதல் படமான 1001 எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிக்கிறாங்க, சினிமால இருக்காங்க. எம்ஜிஆரோட உதவியின் மூலமா வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் மூலியமா கட்சியில சேர்றாங்க, எம்ஜிஆர் கூடவே இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பிரச்சனைகள் சூழ ஆரம்பிக்குது. சரியா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, அவங்க எல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்க. கட்சியில வந்து பாத்தீங்கன்னா தன்னை ஒரு மெயின் மெம்பரா கொண்டு வர போறாங்க. அதுக்கப்புறம் கட்சியை வளர்க்குறாங்க, தமிழக முதலமைச்சரா பொறுப்பேற்றுக்கிறாங்க. எதிர்கட்சி பிரச்சனைகள், சுத்தி இருக்க பிரச்சனைகள், இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி எப்பவுமே தனிமையில இருந்திருக்காங்க. அந்த தனிமையெல்லாம் விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எதிர்த்து ஒரு போல்டா தைரியமா நின்றுருக்காங்க. இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ காட்டி இன்னைக்கு கேட்கலாம், இவர் யாருப்பா, இவர் மன்மோகன் சிங், இவர் யாருப்பா, இவர் மோடி, இவர் யாருப்பா, இவர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால நம்ம கேட்கும்போது எல்லாரும் போட்டோ பார்த்து சொல்லலாம். ஆனா 20 வருடங்களுக்கு முன்னாலே ஒரு தமிழக முதலமைச்சரோட போட்டோவை அமெரிக்கால நீங்க காட்டினா கூட this is Jayalalithaa, it's Indian politician அப்படின்னு சொல்லுவாங்க. I know very well, this is Jayalalithaa, this is Indian politician அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெரி பாப்புலர், வெரி திறமையான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அயன் லேடி தாங்க ஜெயலலிதா அவர்கள் சொல்லணும். அவங்களுடைய புலமையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளே சொல்லலாம். ஒரு சினிமா படப்பிடிப்புல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா நடித்து கொண்டிருக்கும் போது சுற்றி பார்க்க வந்த வெளிநாட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பை பார்க்க வராங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த படப்பிடிப்புல உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை அறிமுகப்படுத்துறாங்க. அறிமுகப்படுத்திட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் அறிமுகப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எம்ஜிஆருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி பார்த்துட்டு, அந்த புத்தகமா நான் படிச்சுட்டேன், இந்த இது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளிநாட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிண்டலும் கேலியா நக்கலா சிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த புக்கு வந்து ரிலீஸ் ஆகி 1 வீக் தான் ஆயிருக்கு. என்னடா இது ஃபாரின்ல ரிலீஸ் ஆன புக்கு, இந்த புக்கு வந்து இவங்க இங்க ஒரு தமிழ் ஆக்ட்ரஸ் நடிக்கிறாங்க, இவங்க எப்படி அந்த புக்கை படிச்சிருக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு கிண்டல் கேலியுமா பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் என்ன சொல்றாங்கன்னா, அந்த புக்ல கதையில வர ஒரு இதை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. இந்த பக்கத்துல இந்த இது வரும் பாத்தீங்களா, அதை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஆச்சரியம், எப்படிடா ஒரு சினிமா நடிகை தமிழ்நாட்டுல இருக்க இவ்வளவு இதுல இருக்கவங்க இது வந்து தெரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு சரளமா ஆங்கிலம் பேசக்கூடியவங்க, தமிழ் மட்டும் இல்லைங்க, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு சரளமான ஒரு மொழிகள் பேசக்கூடிய புலமை பெற்றிருந்தாங்க. அவங்களுடைய பிறந்த நாள் தான் வந்து இன்றைக்கு. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மற்ற பெண்களும் ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கணும். அவங்க எப்படி தனிமையில இருந்தாலும் பல கஷ்டங்களை அனுபவிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு பெண்மணியா போராட்டங்களோட சவால்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில ஜெயிச்சாங்களோ, அதே போல மற்ற பெண்களும் என்னதான் சுத்தி பிரச்சனை இருந்தாலும் சரி அதை ஒதுக்கி தள்ளிட்டு அவங்களுடைய திறமையை அவங்க கொண்டு வந்து வாழ்க்கையில முன்னேற சொல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய S NewsTamil சார்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.